பாருங்கம்மா, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். என்ன சொல்ல போறாரு அப்படின்னா, இஸ்முக்கு ஏன் இஸ்முன் பேர் வந்துச்சு? இஸ்முக்கு இஸ்முன் பெயர் வந்த காரணம் என்ன? விளங்குதா? இப்போ வந்து மா கலிமாவை நம்ம எத்தனை வகையா பிரிச்சோம்? மூணு வகையா பிரிச்சோம். ஒண்ணு வந்து இஸ்மு, ரெண்டாவது ஃபிஅலு, மூணாவது ஹர்ஃப். இது வந்து ஒரு கிஸ்மு, ஒரு பங்கு, அப்படிதானே? கலிமாவுடைய பங்கு. இது என்னது? அது ஒரு பங்கு. இது என்னதுமா? இது ஒரு ஹர்ஃப் என்பது ஒரு பங்கு, அப்படிதானே? இப்ப இந்த ரெண்டுக்கு என்ன தொடர்பு? இந்த ரெண்டுக்கு என்ன தொடர்பு? கசீம். நீ படிச்சோமா நம்ம கசீம்னா கூட்டாளின்னு அர்த்தம். கசீமுக்கு என்னமா அர்த்தம்? கூட்டாளி. அதாவது எப்படி தந்தை மகன் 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 போட்டு இந்த மகனுக்கு மத்தியில என்ன தொடர்பு அப்படின்னா அண்ணன் தம்பி அப்படின்னு சொல்லுவோம்ல, சகோதரர்கள். அந்த மாதிரி இஸ்மு என்ற கிஸ்முக்கும் ஃபியல் என்ற கிஸ்முக்கும் ஹர்ஃப் என்ற கிஸ்முக்கும் என்ன தொடர்பு அப்படின்னா கசீம் அப்படின்னு என்ன செய்வாங்க, சொல்லுவாங்க. இப்ப பாருங்களேன், இந்த மூன்று கசீம்கள்ல முதல் கசீம் எது? இஸ்மு. அதான் நம்ம உயர்ந்து இருக்குது. இஸ்மு தான் கலிமாவுடைய பங்குகளில் முதல் பங்கு. மற்ற ரெண்டு கசீம்களை விட அது என்ன செய்திருப்போம்? உயர்ந்து காணப்படுகிறது. உயர்ந்து காணப்படுகின்ற காரணத்தினால் இந்த இஸ்முக்கு பேரு சுமுப்புன். சுமுப்புன் அப்படின்னா உயர்ந்ததுன்னு அர்த்தம். என்னமா அர்த்தம்? உயர்ந்தது. மற்ற ரெண்டு கசீம்களை விட இந்த இஸ்மு என்ன செய்யுதுமா? உயர்ந்து இருக்குது. அதாவது முதலாவது பங்கா இருக்கிறதுனால அதுக்கு பேரு என்ன பேர் வச்சுட்டாங்க? இஸ்முன். இஸ்முன் அப்படின்னாலும் சுமுப்புன் அப்படின்னாலும் உயர்ந்ததுன்னு என்ன செய்யும்? ஒரு அர்த்தம் வரும். அழகுதா? அப்ப கலிமாவுடைய மூன்று பங்குகளில் இஸ்மாகிறது தன்னுடைய ரெண்டு கசீம்களை விட உயர்ந்திருக்கின்ற காரணத்தினால் இஸ்முன் உயர்ந்தது என்ற பெயரை என்ன செய்யுது? இஸ்மாகிறது பெறுகிறது. இந்த கிதாப்ல பாருங்க, இன்னமா சும்மியல் இஸ்மு இருக்குதாமா? இருக்குதா? கடைசி வரி பாருங்கம்மா, கடைசி இன்னமா சும்மியல் இஸ்மு, இஸ்மாகிறது இஸ்மன், இஸ்மு என்று ஆமா சும்மியன் படிக்கணும். சம்மானா பெயர் வைத்தான், அது வந்து மஜ்ஹூல். சும்மிய பெயர் வைக்கப்பட்டான். லரப துரிபன் இருக்கலாமா? லரபனா அடித்தான், துரிபன அர்த்தம் அடிபட்டான். அந்த மாதிரி சம்மா அப்படின்ற பெயர் வைத்தான். இங்க வந்து சும்மியன் படிக்கணும்.
இஸ்மாகிறது இஸ்மன், இஸ்மு என்று பெயர் வைக்கப்பட்டதெல்லாம், இன்னமாவுக்கு வந்து வைக்கப்பட்டதெல்லாம் அப்படின்னு அர்த்தம் வைக்கிறோம்ல, அந்த அர்த்தம் வரும். இன்னமா சும்மியல் இஸ்மு, இஸ்மாகிறது இஸ்மன், இஸ்மு என்று பெயர் வைக்கப்பட்டதெல்லாம் என்ன காரணம்? லி சுமுப்பிகி. சீனுக்கு லம்மு வைக்கணுமா? மீமுக்கு லம்மு, வாவுக்கு கசர். லி சுமுப்பிகி, சுமுவுன் அப்படின்னா உயர்ந்ததுன்னு அர்த்தம். சுமுவுன் அந்த ஹால எழுதக்கூடாது, சுமுவுனுக்கு மட்டும் அர்த்தம் எழுதுங்க. சுமுவுன் அப்படின்னா உயர்ந்ததுன்னு அர்த்தம். லி சுமுப்பிகி அலா கசீமைகி, இந்த கசீமைகி அந்த ஹி வந்து இஸ்மை பார்த்து மீளுகிறது. இஸ்முடைய ரெண்டு கசீம்களை விட, அலானா விடன்னு அர்த்தம் இங்க, ரெண்டு கசீம்களை விட இஸ்மாகிறது உயர்ந்திருக்கின்ற காரணத்தினால். ஏன்னா கலிமாவை பங்கு வைக்கும் போது முதல்ல நம்ம ஹருப்பையோ ஃபேலையோ சொல்லல, முதல்ல நம்ம எதைத்தான் சொல்றோம்? இஸ்மை தான் சொல்கிறோம். ஆமா, அந்த இஸ்மு வந்து யாரை விட மேல இருக்குது? அவருடைய ரெண்டு கசீம்கள் இருக்கலாமா, ஃபேலு ஹர்பு இருக்கலாமா? அதை விடவும் அது மேலே இருக்கின்ற காரணத்தினால், உயர்ந்து இருக்கின்ற காரணத்தினால் அதற்கு உயர்வானது அப்படின்னு நம்ம என்ன செஞ்சிட்டோம்? பெயர் வச்சுட்டோம். இஸ்முன் அப்படின்றாலேயே பெயர் சொல் அப்படிங்கிற ஒரு அர்த்தமும் இருக்குது, உயர்வானது அப்படிங்கிற அர்த்தமும் இருக்குது. இன்னொரு அர்த்தம் வைக்க பாருங்க, இன்னமா சும்மியல் இஸ்மு, இஸ்மாகிறது இஸ்மன், இஸ்மு என்று பெயர் வைக்கப்பட்டதெல்லாம் காரணம் என்ன காரணம்? லி சுமுப்பிகி, அந்த இஸ்மாகிறது உயர்வானதாக இருக்கின்ற காரணத்தினால். யாரை விடவும் உயர்வாக இருக்கிறது. இப்ப ஒரு தந்தைக்கு மூன்று ஆண் குழந்தைகள், இதுல முதல் குழந்தை தான் பொறுப்புதாரி, அப்படிதானமா? தம்பிமார்களை யார் தான் கவனிக்கணும்? அண்ணன் தான் கவனிக்கணும். அந்த மாதிரி ஃபேலை விடவும் ஹருஃபை விடவும் இஸ்மு தான் என்ன செய்திருப்போம்? உயர்ந்து இருக்கிறது. அலா கசீமை, தன்னுடைய ரெண்டு கசீம்களை விடவும் அது உயர்ந்திருக்கின்ற காரணத்தினால் இஸ்முக்கு இஸ்மு என்று பெயர் வைக்கப்பட்டது. லாலி கவுனிகி வசமன், வசமன் அப்படின்னா அடையாளம் அர்த்தம். லாலி கவுனிகி, இந்த கீ வந்து இஸ்மை பார்த்து மீளுகிறது. அந்த இஸ்மாகிறது கவுனுக்கு இப்ப அர்த்தம் வைக்காதீங்க, ஹீக்கு மட்டும் அர்த்தம் வைங்க. அந்த இஸ்மாகிறது வசமன் அலல் மஅனா, ஒரு பொருளின் மீது அடையாளமாக இருக்கிறது என்பதற்காக அல்ல. லாலி கவுன் அப்படின்னு என்ன அர்த்தம்? ஆகியிருக்கிறது என்பதற்காக அல்லன்னு அர்த்தம்.
இன்னமா சும்மியல் இஸ்மு இஸ்மன், இஸ்மாகிறது இஸ்மு என்று பெயர் வைக்கப்பட்டதெல்லாம் ஓ இஸ்மன், இஸ்மாகிறது இஸ்மு என்று பெயர் வைக்கப்பட்டதெல்லாம் அதுக்கு என்ன காரணம்? ஒரே காரணம்தான், லி சுமுபிஹி, அது உயர்ந்து இருக்கிறது. அலா கசீமைகி, தன்னுடைய ரெண்டு கூட்டாளிகளை விட. ரெண்டு கூட்டாளிகள் யாரு? கிழவன் எழுதி வச்சுக்கோங்க, ஃபிஅலு ஹர்ஃபு. ஆனா எதற்காக அல்ல? லாலி கௌனிஹி வசமன் அலல் மானா, மானாவின் மீது, ஒரு பொருளின் மீது அது ஒரு அடையாளமாக இருக்கிறது என்பதற்காக இஸ்மு என்று நாம என்ன செய்யல, பெயர் வைக்கல.